சாப்பிட்டுருச்சுல, நீங்க சாப்பிட்ட உடனே டெஸ்ட் பண்ணீங்கன்னா சத்தெல்லாம் கூடுதலா இருக்கும். அப்ப சுகர் கூடுதலா இருக்கு, சுகர் குறவா இருக்குங்கிற வித்தியாசம் எல்லாம் நீங்க உணவருந்தும் முறை, உங்களுடைய செல்கள் சாப்பிடுற முறை, இதை பொறுத்து வித்தியாசம் வரும். அப்ப ரத்தத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் எத்தனை மணிக்கு செல்லு சாப்பிடுதுன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. உள் உறுப்புகள் இருக்கக்கூடிய செல்கள் எத்தனை மணிக்கு சாப்பிடுது, எத்தனை செல் சாப்பிடுது, லட்சக்கணக்கான செல்களுடைய கூட்டமைப்பு. என் சுண்டு விரல்ல இருக்க செல்லுக்கு இப்ப சுகர் வேணும்னா ரத்தம் ஓடும், அங்க போய் கொடுத்துட்டு வரும். நீங்க ஓடும் போது போடுற ரத்தத்தை புடிச்சு டெஸ்ட் பண்ணீங்கன்னா கூடுதலா இருக்கும். அப்ப டெஸ்ட் செய்வதற்கான நேரம்ங்கிறதே வரையறுக்கப்பட்டது கிடையாது. 100 தான் இருக்கணும்னு நார்மலே கிடையாது. இப்ப எல்லாருமே நார்மலா இருக்க மனுஷனை பூரா கூட்டு போய் சுகர் டெஸ்ட் பண்ணீங்கன்னா அதுல 50% பேருக்கு சுகர்னு கொடுத்துடலாம். அப்படிதான் இருக்கும். நீங்க இன்னும் உதாரணத்துக்கு கர்ப்பமாக இருக்கக்கூடிய எல்லா நபரையும் சுகர் டெஸ்ட் பண்ணீங்கன்னா 99 பேருக்கு சுகர் இருக்கும். ஏன்னா பால் சுரப்பதற்காக கர்ப்பிணிகளுக்கு குளுக்கோஸ் மெட்டபாலிசம் அப்படிங்கிற ஒரு இயக்கம் நடக்குது உடம்புல. அப்போ உடம்பு முழுக்க சேர்த்து வைக்கப்பட்டிருக்க சர்க்கரை எல்லாத்தையும் எடுத்து ரத்தத்துல கொட்டி அந்த ரத்தம் வந்து பாலாக உருமாறுற வேலை நடக்கும்போது சுகர் கூடுதலா இருக்கும். நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் அந்த நேரத்துல சிக்கினீங்கன்னா உங்களை சுகர் பேஷண்ட் ஆக்கிடுவாங்க. இன்சுலின் போட்டாங்கன்னா வாழ்நாள் முழுக்க சுகர் குறையாது. இப்படிதான் சுகர் பேஷண்ட்டுகள் தயாரிக்கப்படுறாங்க. சுகர் வர்றதில்லை, அதுவா ஒரு நேரத்துல கூடும், ஒரு நேரத்துல குறையும். நீங்க அந்த நேரத்துல லேப் டெஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. அப்ப இந்த லேபரட்டரி டெஸ்டுகள் முழுக்க முழுக்க நம்மை நோயாளியாக்க மட்டுமே பயன்படுது. நான் அந்த துறையில வேலை பார்த்ததுனால சொல்றேன். அதனுடைய உள்ள அனைத்தையுமே அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க முடியும். ஒரு செல்லு எப்ப சாகும் எப்ப சாப்பிடுங்கிறதெல்லாம் நீங்க எடுத்து க்ளோஸா ஆய்வு பண்ணீங்கன்னா இந்த கண்டுபிடிப்புகளுக்கும் அந்த டெஸ்டுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை. சரி, எப்படிங்க உலகம் முழுக்க ஒரே மாதிரியா போய் சொல்லுவாங்க? ஒரு அரசாங்கம் போய் சொல்லுமா? ஒரு உலக சுகாதார நிறுவனம் போய் சொல்லுமா? இப்ப இந்த கேள்வியெல்லாம் நமக்கு வரும். ஏன் போய் சொல்ல மாட்டாங்க? மிக சுலபமாக ஒரு விஷயத்தை உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பன்றி காய்ச்சல் பரவுச்சு இல்லையா? பன்றி காய்ச்சல் பரவுவதாக சொல்லப்பட்டது. பன்றி காய்ச்சல் பரவுச்சோ இல்லையா, அதை பத்திய பயம் பரப்பப்பட்டது. பன்றி காய்ச்சல் இந்த வருது அந்த வருதுன்னு கொண்டு வந்து பார்த்தாங்க, வரல, அது போயிடுச்சு. சிக்கன் குனியா பாகிஸ்தான்ல இருந்து கிளம்பி பிளைட்ல வருதுன்னு சொல்லி ஏரோட்ராம்ல எல்லாம் போட்டு செக் பண்ணிட்டே இருந்தாங்க, அதுவும் வரல, அப்படியே போயிருச்சு. அப்ப இப்ப இந்த மாதிரி வந்த சமீபத்துல வந்த பன்றி காய்ச்சல் H1N1 virus, அந்த வைரஸ்க்கு பேரு. இந்த வைரஸினுடைய பரவுதல் வேகத்தினாலதான் பன்றி காய்ச்சல் பரவுதுன்னு சொன்னாங்க இல்லையா? நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதை தடுப்பதற்கு எந்த மருந்தும் கிடையாது. அந்த நேரத்துல நம்முடைய அரசாங்கம் நமக்கு ஒண்ணு பரிந்துரைச்சிச்சு. என்ன அப்படின்னா, முகமூடிகளை முகத்தில் கட்டுவது. தெரியும் இல்லையா உங்களுக்கு? அது அரசாங்கம் தான் சொல்லிச்சு, நம்புறீங்களா? ஊரெல்லாம் ஊர்வலம் போனாங்க, மாணவர்கள் போனாங்க, விஞ்ஞானிகள் போனாங்க, டாக்டர்கள் போனாங்க, நடிகர்கள் போனாங்க, அந்த முகமூடியை வாங்கி கட்ட சொல்லி. சரி, அந்த முகமூடிக்கும் பன்றி காய்ச்சலுக்கும் என்ன தொடர்பு? நீங்க இதை கண்டுபிடிச்சீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சி ஆயிருவீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு விஞ்ஞானி உங்க வீட்டிலேயே இருப்பாரு. யாருன்னா 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பயாலஜி மாணவர் அல்லது சயின்ஸ் குரூப் படிக்கிற மாணவரை கூப்பிட்டு ஒரே ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா இதோட விடையை கண்டுபிடிச்சிடலாம்.
என்னன்னா கிருமியினுடைய அளவு என்ன, அதான் அந்த கேள்வி. கிருமியினுடைய அளவு என்ன அப்படின்னா, நீங்க பாக்குற கண்ணுக்கு தெரியாத தூசி இருக்கு இல்லையா, இந்த தூசியை விட 1,00,000 மடங்கு சிறியது. 1,00,000 மடங்கு சிறியது. அப்ப இந்த துணி முகத்துல கட்டுறதுனால தூசியே உள்ள போய் வரும். அப்ப இந்த கிருமி உள்ள போய் வருமா வராதா? 1,00,000 கிருமிகள் குடும்பத்தோடு ஒவ்வொரு துளை வழியாக உள்ள போய் வர முடியும். அவ்வளவு பெரிய துளை இருக்கு இந்த நூல் இடைவெளியில, சட்ட துணியினுடைய நூல் இடைவெளியில இருக்கு. இதை எடுத்து முகத்துல கட்டினா கிருமிகளிலேயே மிகவும் சின்னது. இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்சகட்ட டெக்னாலஜில மைக்ரோஸ்கோப்பை வச்சு, எலக்ட்ரானிக் மைக்ரோஸ்கோப்பை வச்சு கண்டுபிடிக்க முடியாத கிருமி எதுனா வைரஸ் தான். இந்த வைரஸ் வகையை சேர்ந்த பன்றி காய்ச்சல் வைரஸ் இந்த துணி வழியாக போகாதுன்னு யார் சொன்னா? சொல்லாமலே எப்படி வித்தோம்? அமெரிக்கால இருந்து வந்து இறங்குன அந்த துண்டு துணிகள் மாஸ்க் பூரா வித்து தீர்ந்து போச்சு. மறுபடி மறுபடி இறக்கிக்கிட்டே இருக்கான் அங்க இருந்து. எவ்வளவு லாபம்? வெறும் 8 ரூபா தான் ஒரு துணியுடைய விலை, 8 ரூபா தான். ஆனா அதனுடைய எவ்வளவு பேருக்கு போய் சேர்ந்துச்சு? இந்தியாவில் இருக்கிற கிராமங்கள் தவிர நகரங்களில் வாழக்கூடிய 40 கோடி மக்கள் வாங்கியிருப்பாங்க அதை. 40 கோடி பேர் வாங்கியிருப்பாங்க அதை. 8 ரூபாய்க்கு அப்படியே கணக்கு போட்டீங்கன்னா என்ன ஆச்சு? இதுதான் மருத்துவத்துறையின் ரகசியம். இதை யார் சொன்னா? அரசாங்கம் தான் சொல்லுச்சு. இப்ப அரசாங்கத்தை நம்புறீங்களா? உலக சுகாதார நிறுவனம் சொல்லுச்சு, அதை நம்புறீங்களா? ஒவ்வொரு தனி மனிதனும் எந்தவித சுய சிந்தனையும் இன்றி மருத்துவ உபகரணங்களை வாங்கி விற்கிறது, ஆரோக்கிய பொருட்களை வாங்கி விற்கிறது, ஆரோக்கியம்ங்கிற பெயரால நம்மள நோயாளியாக ஆக்குவது அப்படிங்கிற வேலையை செஞ்சுட்டே இருக்கான். தெரிஞ்சு செய்யறவன் பாதி, தெரியாம செய்யறவன் பாதி. அப்ப ஒரு விஷயத்தை அரசாங்கம் பரிந்துரைக்குங்கிறதுக்காக நம்ம செய்ய வேண்டியதில்லை. இன்னும் 2008ஆம் ஆண்டு தடுப்பூசி போடும்போது 10 குழந்தைகள் இறந்து போச்சு. நினைவு இருக்கா உங்களுக்கு? திருவள்ளூர் மாவட்டத்துல 10 குழந்தைகள் இறந்து போச்சு. அந்த குழந்தைகள் இறந்தது எதனால்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல. இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஏன்னா இது இந்தியா, அப்படிதான் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அமெரிக்கால நடந்துருந்துச்சுன்னா, அமெரிக்கால ஒவ்வொரு தனி மனிதனும் உடனே அரசாங்கத்து மேல கேஸ் போடுவான். பட்ஜெட்ல ஒதுக்குறவங்க, பட்ஜெட்ல ராணுவத்துக்கு இவ்வளவு, மருந்துக்கு இவ்வளவு, மக்கள் ஆரோக்கியத்துக்கு இவ்வளவுன்னு ஒதுக்குறோம் இல்லையா? அமெரிக்க பட்ஜெட்ல ஒரு பட்ஜெட்டுக்கு ஒதுக்குறான். எதுக்கு ஒதுக்குறான்னா, தடுப்பூசியால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நஷ்ட ஈடு வழங்குவதற்கு அப்படின்னு ஒதுக்குறான். அமெரிக்க பட்ஜெட் வருஷம் வருஷம் நீங்க பாத்தீங்கன்னா அது தொகை கூடிக்கிட்டே இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எதுக்கு சிறப்பு நீதிமன்றம் இருக்கு? ஊழலுக்கு சிறப்பு நீதிமன்றம் இருக்கு, குடும்ப வழக்குகளுக்கு சிறப்பு நீதிமன்றம் இருக்கு. ஏன் இருக்கு தமிழ் சிறப்பு நீதிமன்றம் எதுக்கு இருக்குன்னா, ரொட்டீனான கோர்ட்ல இதையெல்லாம் விசாரிச்சு தீர்ப்பு கொடுக்கற அளவுக்கு நேரம் பத்தல, அவ்வளவு கேஸ் கூடி போச்சு. ஊழல் வழக்குகளும் குடும்ப வழக்குகளும் கூடி போச்சு. அதனால சிறப்பு நீதிமன்றம் தமிழ்நாட்டுல இருக்கு. அமெரிக்காவில எதுக்கு சிறப்பு நீதிமன்றம் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? US vaccination court, தடுப்பூசியில் இறந்த குழந்தைகளுக்கு நஷ்டஈடு வழங்குவதற்காகவே ஒரு கோர்ட் அமெரிக்கா முழுக்க இருக்கு. இந்த செய்திகள் ஏன் இங்க வந்து சேர்றது இல்லைன்னா, இங்க உள்ள ஊடகங்கள், பத்திரிகைகள், டிவி இதெல்லாமே வந்து ஒரு விதமான வலைப்பின்னல்ல தான் இருப்பாங்க. எந்த செய்தியை மக்களுக்கு சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லுவான், எதை சொல்லக்கூடாதோ அதை சொல்ல மாட்டான்.
அவ இந்த 10 குழந்தைகள் திருவள்ளூர் மாவட்டத்தில் இறந்த போது இதற்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கப்படல. 3 காரணம் முன் வச்சாங்க. அந்த கேஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டுபிடிக்கலாம். 3 காரணங்கள் சொன்னாங்க. முதல் காரணம், அந்த தடுப்பூசி மருந்தை செலுத்திய நர்ஸ் அதை செலுத்தும் போது தவறுதலாக செலுத்தி இருந்தா குழந்தை இறந்திருக்கலாம்னு சொன்னாங்க. இது நீங்க யோசிச்சு பாருங்க பிராக்டிகலா. ஒரு நர்ஸ் ஊசி இப்படி போடுறதுக்கு பதில் இப்படி போடுறாங்கன்னு வைங்க, செத்து போவோமா? விஷமா மாறுமா? ஒரு நல்ல மருந்து இப்படி இப்படி ஊசி குத்துறதுக்கு பதிலா இப்படி குத்துனா விஷமா மாற முடியுமா? மாறாது. அப்ப அந்த நர்ஸை விடுவிச்சாங்க. ரெண்டாவது காரணம், அந்த ஃப்ரீசர், அந்த மருந்தை பராமரிக்கக்கூடிய பிரைமரி ஹெல்த் சென்டர்ல இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ், குளிர்சாதன பெட்டி, அது கெட்டு போயிருந்துச்சுன்னா மருந்து கண்டாமினேஷன் ஆயிருக்கும்னு சொன்னாங்க. அது செக் பண்ணப்பட்டது. அது ரொம்ப புதுசு, உலக சுகாதார நிதியிலிருந்து வாங்கி வைக்கப்பட்ட புது ஃப்ரிட்ஜ், அதனால அதுவும் ப்ரூவ்டு, ஒன்னும் ஆகலன்னு நிரூபிச்சிட்டான். மூன்றாவது காரணம், அந்த மருந்தே கெட்டதாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம். அப்ப அதை என்ன பண்றான், தமிழ்நாட்டுல 2 இடத்துல ரிசர்ச் சென்டர் இருக்கு தடுப்பூசிக்கு. தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவிலே 2 இடத்துல தான் இருக்கு. ஒன்னு சென்னையில இருக்க கிண்டி இன்ஸ்டிடியூட், சமீபத்துல க்ளோஸ் பண்ணாங்கல்ல அந்த இன்ஸ்டிடியூட். இன்னொன்னு இமாச்சல் பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அப்ப இங்க சென்னையில இல்லாதனால இந்த மருந்தை எடுத்து இமாச்சல் பிரதேசுக்கு அனுப்பிச்சிட்டான். அது இந்த மருந்து சரியானதாக இருக்கா விஷமா மாறிடுச்சான்னு பார்க்க சொல்லி. அது ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு மாசம் ஆயிடுச்சு. அதுக்குள்ள நம்ம மக்கள்லாம் மறந்துட்டு வேற விஷயத்தை பார்க்க போயிட்டோம். நமக்கு நிறைய அன்றாட விஷயம் நிறைய வந்துகிட்டே இருக்கும். தினசரி பேப்பர்ல ஹெட்லைன்ல எது போடுறானோ அதுதான் நம்முடைய பேச்சு. அப்ப பழைய விஷயங்கள்லாம் மறந்துடுவாங்க இல்லையா? ஒரு மாதம் கழிச்சு அந்த ரிப்போர்ட் வரும்போது எந்த பேப்பரும் அதை பிரசுரிக்கல, அந்த மருந்து தூய்மையானது, கண்டாமினேஷன் ஆகல அப்படிங்கறதான் ரிப்போர்ட். இப்ப 10 குழந்தை எப்படி செத்து போச்சுன்னா ரிசல்ட் இல்ல. அப்படிதான் நடக்கும். இங்க நடக்கிற ஒவ்வொரு வழக்குகளுடைய முடிவு என்னன்னா, முடிவு இல்லாத வழக்கு தான் இது போறோம். அப்படியே ஃபைல க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம் ஒரு ஓரத்துல. அமெரிக்கால வருடத்துக்கு 10,000 குழந்தைகள் இறந்துகிட்டு இருக்கு தடுப்பூசியிலன்னு சொல்றான். வருடத்திற்கு 10,000 குழந்தைகள் இறந்ததாக அமெரிக்க மருத்துவர்கள் எழுதிய நூல் இங்கேயே நீங்க பார்க்கலாம். தடுப்பூசி வரலாற்று மோசடி அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கும். தமிழ்ல இருக்கிறதுனால அது தமிழ்நாட்டு நூல்னு தப்பா நினைக்காதீங்க. அது அமெரிக்காவில வந்த good bye germ theory, doctor William Trebing அப்படிங்கிற ஆங்கில மருத்துவர் எழுதின நூலுடைய தமிழாக்கம் அது. அமெரிக்கால வருஷம் வருஷம் தடுப்பூசிக்கு பலியாகிற குழந்தைகளுடைய எண்ணிக்கை. அப்ப நம்ம குழந்தைகளுக்கு போடுற தடுப்பூசியில இருந்து, குழந்தைகளுக்கு கொடுக்கிற பாராசிட்டமால் மருந்துல இருந்து ஒவ்வொரு மருந்தும் ஆரோக்கியத்தை முன்வைத்து நமக்கு கொடுக்கப்படுற ஒவ்வொரு பொருளும் வியாபார ரீதியாக தான் கொடுக்கப்படுது. டிவி ஆன் பண்ணுங்க, டிவியில 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பயமுறுத்துவான். நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு விளம்பரம் சொல்லும். நீங்க ரொம்ப நல்லா இருக்கிறதுக்காகவே எங்க ப்ராடக்டை வாங்கி சாப்பிடுங்க. நம்ம நல்லா இருக்கணும்னு ஏதோ ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய கம்பெனி எதுக்கு கவலைப்படுது? அவன் ரொம்ப நல்லா இருக்கணுங்கிறது தான். அவன் குறிவிக்கிற பொருட்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கால ஒரு கம்பெனியினுடைய அலுவலகம் மட்டும் கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் நீளம். அமெரிக்கா அந்த ரோட்ல போனா அந்த இடத்தை கடக்கிறதுக்கு 10 நிமிஷம் ஆகும்.
அந்த கம்பெனியினுடைய அலுவலகம் மட்டும் அவ்வளவு பெருசு. என்ன கம்பெனினா பேஸ்ட் கம்பெனி. அந்த பேஸ்டை அதிக அளவுல பயன்படுத்தும் மக்கள் இருக்கிற நாடு இந்தியா. அதனாலதான் கம்பெனி அங்க வளர்ந்துகிட்டே போகுது. ஏன் பேஸ்ட குறி வைக்கிறான்? மாத்திரையை விட பேஸ்டுக்கு தினசரி உபயோகம் ஜாஸ்தி. டெய்லி ஒரு தடவை பிரஷ் பண்ணணும். இப்ப புதுசா என்ன பண்றான்னா நைட்டும் பிரஷ் பண்ணா ரொம்ப நல்லதுன்னு சொல்றான். ஏன்னா பேஸ்ட் தீரும்ல. இப்ப தினசரி 3 வேளை பிரஷ் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதெல்லாம் சுகாதாரம். கை கழுவும் வாரம்னு ஒரு நாள் கொண்டாடணும் நம்ம, இல்லையா? கை கழுவுறதுக்கு ஒரு தனி சோப்பு இருக்கு. சோப்புல கை கழுவ கூடாது, அதுக்கு லிக்விட் கண்டுபிடிச்சாச்சு. ஒரு விஞ்ஞானி என்ன பண்றாரு, ஹெலிகாப்டர்ல ஏறி, இப்போ ஒரு விளம்பரம் வருது டிவியில, ஹெலிகாப்டர்ல ஏறி நமக்காக கஷ்டப்பட்டு அப்படியே போறாரு. கையில ஒரு சின்ன கம்ப்யூட்டர் ஒண்ணு, தொடுதிரை கம்ப்யூட்டர், டேப்லெட் பிசி எடுத்துக்கிட்டு இப்படி அலைஞ்சு திரிஞ்சு ஒரு மரத்துடைய பிசின்ல இருந்து கண்டுபிடிச்சு சோப்பை கொண்டு வந்து கண்டுபிடிச்சு நம்மள்ட்ட கொடுக்குறாராம். அப்படி ஒரு விளம்பரம். இப்ப விளம்பரங்கள் பூரா பஜ்ஜி சாப்பிட்டா பருவு வந்துருமா, இந்த சோப்பு போட்டுட்டு பஜ்ஜி சாப்பிட்டா பருவு வராதான், இப்படி ஒரு விளம்பரம். ஏதாவது உண்மை இருக்கா இதுல? சோப்புக்கும் செரிமானத்துக்கும் தொடர்பு இருக்கா? கொழுப்பை சோப்பினால் கரைக்க முடியுமா? தொடர்பு இருக்கா ஏதாவது? ஆரோக்கியம் சம்பந்தமாக கூறப்படுகிற விளம்பரங்கள் முழுக்க முழுக்க நம்முடைய பணப்பையை குறிவைக்கின்றன. அப்ப ஆரோக்கியம்னு யாராவது ஒரு ஆள் பேசிட்டா முதல்ல சந்தேகம் பண்ணும் அவரை. ஆரோக்கியம் நீங்க நல்லா இருக்கிறதுக்காகவே நடத்துறோம் இப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா முதல்ல சந்தேகப்படணும், தப்பே இல்லை. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. அவர் ஏதாவது ஒரு ப்ராடக்டை மார்க்கெட் பண்றாரான்னு பாருங்க. நிறைய இருக்கு மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸ் இன்னைக்கு உலகம் முழுக்க. அதுக்காகவே தான் பல பயிற்சிகள். இது ஒரு கல்லூரியாக இருக்கு. MBA படிச்ச வர ஒவ்வொரு நபரும் இதுக்காகவே பயிற்றுவிக்கப்படுறாங்க. பல கல்லூரிகள் போய் நாங்க அவங்க பேராசிரியர்களோடு பேசுறோம், ஆரோக்கியம் பத்திய அடிப்படை அறிவு இல்லாம இருக்கிறாங்க. விஞ்ஞானிகளோடு பேசுறோம், அடிப்படை அறிவு இல்லாம இருக்காங்க. எல்லா நபரையும் ஏமாத்துறதுக்கு ஒரு படிப்பு தான் இருக்கு, மருத்துவ படிப்பு. நீங்க மருத்துவரா மாறிட்டீங்கன்னா பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் சரி, அமெரிக்க நாடுகள் ஐக்கிய நாடுகளுடைய தலைவரா இருந்தாலும் சரி, அவரை உட்கார வச்சு ஏமாத்திடலாம் ஈஸியா, அவர் நம்பிடுவாரு. அப்ப மருத்துவர் என்பது அவ்வளவு நம்பத்தகுந்த ஒரு துறையாக இருக்கிறது மருத்துவங்கிறது. அதன் மேல் சந்தேகப்படுற மாதிரியான சூழல் இன்னைக்கு உருவாயிருச்சு. அப்ப ஆரோக்கியம் சம்பந்தமாக நம்ம மேல திணிக்கப்படுற ஒவ்வொரு பொருளும், சந்தை பொருள் ஒவ்வொரு பொருளுமே நல்லதில்லை உடம்புக்கு. அதனாலதான் அவ்வளவு போய் சொல்றான். ஒரு சத்து மாவு, ஒரு மாவு அன்றாடம் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பவுடர், ஹெல்த் ட்ரிங்க், அவன் விளம்பரம் கொடுக்குறான். இதை குடிக்க குடிக்க உங்க குழந்தை வளர்ந்துகிட்டே போகுங்க. உங்க வீட்டுல குட்டையான முதியோர் இருந்தாருன்னா அவர் கொடுங்க, வளர்றாரான்னு பார்ப்போம். வளர்ச்சியை நிரூபிப்பதற்கு எவ்வளவு வசதி இருக்கு. ஒரு வளர்றாரா இல்லையான்னு வளர்ற குழந்தைகிட்ட போய் எது கொடுத்து நிரூபிக்கணும்? அந்த விளம்பரத்தோட இறுதியில சொல்றான், நூற்றுக்கணக்கான குழந்தைகளிடம் பரிசோதிக்கப்பட்டது. ஏன் உலகத்துல வேற குழந்தை கிடைக்கல, 100 குழந்தை தான் கிடைச்சிச்சான். அந்த விளம்பரத்துல சத்தம் இல்லாம சொல்லுவான் அந்த கடைசி வரைய, நூற்றுக்கணக்கான குழந்தைகளிடம் பரிசோதிக்கப்பட்டது. ஒரு பரிசோதனைனா 1,00,000 பேர்த்த செய்யப்படணும், அதுதான் பரிசோதனை. 100 பேர்த்த பண்றதுக்கு பேர் இல்ல.
அந்த சத்து பானத்தை எடுத்துட்டு போய் சீனாவிலையும் ஜப்பான்லயும் இருக்கக்கூடிய வளர்ச்சி குறைந்த மக்களுக்கெல்லாம் கொடுத்து வளர்க்க வேண்டியதானே? அப்படி வளர்றதுக்கு ஒரு சத்து பானம் இருந்திருந்தா அப்படி செய்ய வேண்டியதானே? இன்னைக்கு ஹார்மோன் இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு வளர முடியாத குழந்தைகள் அதை குடிச்சு வளர்ந்துட முடியுமா? இப்ப உள்ளே சுரக்கக்கூடிய ஹார்மோனால் வளர்க்க முடியாத ஒரு குழந்தை ஒரு பானத்தை குடிச்சு வளர முடியுமா? இப்ப இயற்கைக்கு மாற்றமாக நம்ம சிந்திக்க சிந்திக்க அதை செய்ய முடியும், இதை செய்ய முடியும். மெமரி லாஸ்க்கு ஒரு டேப்லெட், தூங்குறதுக்கு ஒரு டேப்லெட், தூங்கிட்டே இருந்தா எந்திரிக்கிறதுக்கு ஒரு டேப்லெட், பசிக்கல பசிக்கிறதுக்கு ஒரு டேப்லெட், சாப்பிட்டு முடிச்சா ஜீரணிக்கல அதுக்கு ஒரு டேப்லெட், மோஷன் போறதுக்கு ஒரு டேப்லெட். இப்படி நம்முடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க ரசாயனங்களுடைய பிடியில் மாறி இருக்கு. இதெல்லாம் சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்க முடியுமா முடியாதாங்கிறத நீங்களே கேட்டுக்குங்க. அப்ப இதெல்லாம் கைவிடுவதற்கு என்ன வழி? மருத்துவம் சம்பந்தமா பேசணும்னா இப்படி உலகம் முழுக்க ஒவ்வொரு மருத்துவத்திலும் இருக்கக்கூடிய இப்படி இந்த செய்தியா சொல்லிட்டே போலாம், ஒரு வருஷத்துக்கு பேசலாம். அவ்வளவு ஃப்ராட் பண்ணிட்டு இருக்காங்க தினசரி நம்மள. நம்ம தாத்தா